பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வீட்டில் வற்றாத பண வரவிற்கு ஒரு சிம்பிளான ஒரு ரகசியத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பர்வதமலை, இந்த பர்வதமலை அடிவாரம் தான் வந்து ஆதி சிவ முருகாலயம் அப்படின்னு இந்த ஆலயத்தில் தான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா இந்த பதிவே வந்து அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும் ஆதி சிவ முருகாலயம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து நீங்களே வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணலாம். பிறகு வந்து என்னென்னா இங்கே வந்து சிறப்பான ஒரு தேங்காய் பரிகாரம் ப்ராசஸ். உங்கள் தலையை சுற்றி 9 டைம் வந்து ரைட்லேயும் 9 டைம் லெஃப்ட்லேயும் சுற்றிட்டு இங்கே வந்து நேர்த்தி கடனாக வந்து அந்த பாறையில் உடைச்சாவே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீரும். உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு வழி வகுக்க ஒரு சிறப்பான ஒரு பரிகார ஸ்தலத்தில் தான் இந்த பதிவை நான் போடுறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா பருவதமலை அடிவாரம். இது வந்து போலூர்லேருந்து 25 கிலோமீட்டர், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர், செங்கத்திலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர். இது வந்து சாலையே போலூர் டு செங்கம் பைபாஸ் சாலையில் தான் இது இருக்குது. பருவதமலை அடிவாரம். இது வந்து ஆதி சிவ முருகாலயம். அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு எப்போ நல்ல நேரம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பயே வந்தால் ஃபாலோ ஆகிடுவீங்க. இதுக்கு வந்து 4 நட்சத்திரம் அப்படிலாம் இல்லை. இது வந்து முனிவர்கள் ரிஷிகள் வாழ்ந்த இடம், நம்ம வாழ்ந்த இடம் இல்லை. அவங்க ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிவிட்டு சுபிட்சமாக வந்து சக்ஸஸ் ஆகிட்ட பிறகு தான் இது பருவதமலைக்கு போகிறவங்க எல்லாமே வந்து இதை டச் பண்ணிட்டு போனால் இன்னும் வந்து ஆத்துமாத்துமானுடைய பலாபலன் கிடைக்கும். இதை நம்ம ஆளுங்க இன்னும் ரகசியத்தை மறைச்சிட்டாங்க. இது இந்த கோவில் வந்து என்னுடைய கிராமத்தில் தான் சொந்தம், இது என் கோயிலுக்கு. ஏன்னா போட்டி மனப்பான்மையில் தான் வந்து ஒரு கிராமம் வந்து டெவலப் ஆகுது, ஒரு கிராமம் வந்து டெவலப் இல்லாமல் இருக்குது. ஆனால் கடவுள் வந்து எல்லாரையும் டெவலப் ஆக்கணும் இல்லையா? அதனால தான் சங்கராச்சாரிய பெரியவர் வந்து என்ன பண்ணுறாரு, செய்யாற்றங்கரையில் வந்து குளிச்சுட்டு அங்கே பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு இந்த மலையில் ஆதி சிவ முருகாலயத்தில் மேலே இருக்கிற முருகனை வந்து தரிசித்துட்டு அங்கே இங்கெல்லாம் வந்து சிவன் இருக்கிறாங்க, முருகன் இருக்காங்க. ஏன்னா இதனுடைய ரகசியமே என்னென்னா, முருகரால் பிரதிஷ்டை பண்ண சிவாலயம் தான் செய்யாற்றங்கரையில் இருக்குது. இது சொல்லப்போனால் வந்து ஒன்று வந்து காஞ்சி, ரெண்டாவது கடலாடி, மூணாவது வந்து புதுப்பேட்டை, நாலாவது வந்து மாதிமங்கலம், அஞ்சாவது வந்து எலத்தூர், ஆறாவது வந்து பூண்டி, ஏழாவது வந்து குருவிமலை. இப்படி அப்படியே வந்து இந்த பகுதியில் வந்து 7னா அந்த பகுதியிலும் 7 சிவாலயம் இருக்குது. முருகனுக்கே வந்து தோஷத்தை வந்து நிவர்த்தி கொடுத்த ஒரு சிவாலயம் தான் இந்த ப்ராசஸ். அப்போ முருகனுக்கே தோஷத்தை நிவர்த்தி ஆக்கின சிவாலயத்தை கட்டின முருகர் உங்கள் பிரச்சனையும் உங்களுடைய தோஷங்களையும் நிவர்த்தி பண்ண மாட்டாரா? கொஞ்சம் யோசனை பண்ணுவோம். இது வந்து சன் டிவியில் தான் வரணும், அது ராஜ் டிவியில் தான் வரணும், இது வந்து நீங்கள் பார்க்குற வந்து ஒரு பவர்ஃபுல்லான டிவியில் தான், என்னது ரொம்ப மக்கள் எதிர்பார்க்குற டிவியில் தான் வரணும் அப்படின்னா இல்லை. எந்த யூடியூப்பில் போட்டாலும் வந்து ஒரு ப்ராசஸ் இருக்கும் இல்லையா? அதனால தான் Life Success Therapy ப்ரோக்ராமில் அவசியம் ஒரு ஒரு பரிகாரமும் ஒவ்வொரு வந்து ஆன்மீக உடைய விஷயத்தை வந்து ஏன் வந்து நான் வந்து விஷயத்தை போடுறேன் அப்படின்னா, எப்படியாவது வாழ்க்கையில் நீங்கள் சுபிட்சமாகணும் அப்படின்னு மாதிரி தான். இது வந்து நீ வந்தீங்கன்னா நீங்களே வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. இதுக்கு வந்து யாரும் வந்து குருவும் இல்லை, யாரும் வந்து சிசிரும் இல்லை, எல்லாம் வந்து ஆத்துமாத்தமான அடியார்களே, சிவன் அடியார்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து என்னென்னா இங்கே முருகரும் சிவனும் சேர்ந்த ஒரு ப்ராசஸ் தான் ஆதி சிவ முருகாலயம். சரி, ஆலயத்தை பற்றி சொல்லிட்டேன். முக்கியமான ட்ரிப்ஸு பற்றி வாழ்க்கையில் வந்து வற்றாத பண வரவுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுங்க. காலை 6 to 6:15, மதியம் 1 to 1:15, இரவு 8 to 8:15. இந்த டைமில் தான் நீங்கள் வந்து இந்த பொருளை வாங்கணும். உங்கள் ஊரில் ஒரு சிறப்பான கடை அப்படின்னா வந்து என்னென்னா, ரொம்ப வந்து அந்த கடையில் இருக்கிற ஆத்துமத்தமானுடைய நபருக்கு மட்டும்தான் வைப்ரேட் ஆகும். சும்மானா வந்து அனோத்தான கடையில் போய் வாங்கக்கூடாது இல்லையா? ஒரு சிறப்பான கடையில் போயிட்டு உப்பு வாங்கிக்கின்னு வந்துடுங்க. உப்பு தான் வாழ்க்கையை வந்து மாற்றுவதே, உப்பு தான். அந்த உப்பு வாங்கிக்கின்னு வந்துட்டு உங்கள் பூஜை அறையில், உங்கள் சமையல் ரூமில் ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா வந்து பாருங்கள், நான் திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு காரணம்னா, அம்மாவுடைய மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் தான் உப்புடைய ப்ராசஸ். இந்த உப்பு என்ன வேலை செய்யும்னா, செல்வத்தை அதிகரிக்க ப்ராசஸ், செல்வ செழிப்பை அதிகரிக்கும். எப்படி நான் வந்து ஆதி சிவ முருகாலயத்தை வந்து நீங்கள் பாருங்கள், இது வந்து பரிகார ஸ்தலம், நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு மாதிரி ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இதை இனிமேல் வரும் காலங்களில் எபிசோடெல்லாம் இப்படி தான் இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும். பண பிரச்சனையை தீர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு மாதிரி எல்லாருடைய எதிர்பார்ப்போம்.
அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பரிகாரமே. இதை இங்கே வந்து ஃபாலோ பண்ணுறேன். எந்த காலங்காலமாக இதை பின்பற்றியது, எந்த குருவும் யாரும் சொல்லாதது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னா அவங்க சக்ஸஸ் ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த இடம் வந்து என்னென்னா அவங்க மட்டும்தான் ரகசியமாக வச்சுருப்பாங்க. நீங்களே வாங்க, தலையை சுற்றிட்டு நீங்களே காயை உடச்சிட்டு போங்க, உங்களை யார் என்ன சொல்ல போகிறாங்களா? இது வந்து அனைவருக்கும் சமமான ஒரு திருத்தலம். இதில் வந்து நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் அப்படின்னா இல்லை. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, வந்தீங்கன்னாவே பழைய கல்லாம் இருக்காது பாருங்கள். வீட்டில் பண வரவு அதிகரிக்கும் ரகசியத்தை வந்து விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் போங்க, வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். அது காலையில் 6 to 6:15 வாங்கலாம், மதியம் 1 to 1:15 வாங்கலாம், நைட்டு 8 to 8:15 வாங்கலாம். இந்த உப்பை எடுத்துன்னு வந்துட்டு அழகாக வீட்டில் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். இது வாரம் வாரம் வாங்கணுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னென்னா ஒரே நாளில் ஒரே வெள்ளிக்கிழமை மட்டும் ஃபாலோ பண்ண, அதுக்காக வந்து உப்பு வந்து ஒரு 10 கிலோ வாங்கிக்கணும் வராதிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கணும் வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதை வாங்க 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 தான் அது வந்து ப்ராசஸ் ஆகிக்கினே இருக்கும். இதை வாங்கின்னு வந்து சமைங்க. நிறைய வந்து தானம் பண்ணுவீங்க இல்லையா? ஏன்னா அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்றீங்களா, இல்லை கஞ்சி கூட ஊற்றுவாங்க ஒரு சிலர்லாம். அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வரும்போதெல்லாம் அம்மா கூடயே வரும், தடைகளை நீக்கும், பண வரவை அதிகரிக்கும், உங்கள் பிரச்சனையை தீர்க்கும். இதுதான் என்னுடைய ரகசியம். அவசியம் இதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும். Life Success Therapy program பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பரிகார ஸ்தலம் வந்து நீங்கள் வந்து நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க. நான் வந்து மாவட்டந்தோறும் போயின்னு இருக்கிறேன். நிறைய ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு பெசல் இல்லையா? ஆனால் பருதமலைக்கு ஒரு பெசலே, திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். நைட்டு நிற்கும் வந்து 12 மணிக்கு மேலே வந்து சித்தர்கள் வந்து பஜன்ஸ் பாடி மலையை சுற்றி வராங்க. அது வந்து நாணமாக நீங்கள் போய் மலையில் போய் தங்கிட்டு கேட்டு பாருங்கள், நீங்களே உணர்வீர்கள். இந்த மலை அடி வாரத்தில் தான் இந்த ஆதி சிவ முருகாலயம் இருக்குது. இந்த முருகாலயத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆதி சிவ முருகாலயம் அப்படி மாதிரி இங்கே இருக்கிற சிலையெல்லாம் வந்து களவாடப்பட்டது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து இதேமாதிரி கல் தான் வந்து ஒரு 3 கல் இருக்குது. கலியுக ஆண்டுகள் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் போட்டிருக்கிறாங்க. எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா பருவதமலை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது அப்படியே பாருங்கள், சுற்றி எல்லாம் மலை தான். எல்லா இடத்துலையும் வந்து சிவ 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 சிவ. ஏன்னா அது ஒரு வைப்ரேட்டான ஒரு ப்ராசஸ்ஸு. எதிர்த்தாப்புல இருக்கிறத வந்து அது மலை உங்களுக்கு வந்து ரொம்ப தூரத்தில் தெரியும், அதுதான் திருவண்ணாமலை.
சிவம் சிவம் இல்லையில் எதுவும் இல்லை. ஆனால் வந்து முருகருக்கே வந்து பரிகாரம் சொன்ன ஒரு சிவாலயம்தான் ஓம் முருகா. அப்படியே பாருங்கள், இது எல்லாமே சிவ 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 சிவஸ்தலம். இதை பார்த்தீங்கன்னா வந்து ஆதி முருகாலயம். அப்படியே பார்த்தீங்கன்னா சிவ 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 பரம்பொருளை போற்றி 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 எல்லாம் வல்ல இறைவா போற்றி. இந்த மலையினுடைய எஃபெக்ட் அப்படி தான். எப்படி வந்து பருவதமலைக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே போல் தான் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பருவதமலையினுடைய காட்சி. சிவ சிவ சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். முருகனுக்கு அரோகர அரோகர அரோ. வேலவா வேலவா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா முருகனுக்கு அரோகரா. அவசியம் இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஏன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த உப்பு பரிகாரமும் இந்த வந்து ப்ராசஸ் சொல்லியிருக்கிறேன். அவசியம் ஒரு பெரிய மலை இருந்தாலும் சும்மா அப்படியே பாருங்கள் அப்படின்றதுக்காக தான். முருகனுடைய அருள் இருந்தால் எல்லாம் கிடைக்கும். எல்லாம் வந்து பாருங்கள், அந்த இலுப்ப மரம்லாம் நம்ம வச்ச மரம் இல்லை, அதெல்லாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு போன மரம். எல்லாம் சிவ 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 சுற்றி தான் ப்ராசஸ்ஸு. முருகனுக்கு அரோகர அரோ. வேலவா வேலவா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பாறையில் கால் வைக்கிறது கூட வந்து ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? சிவ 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 எல்லாம் வந்து சிவமயம்தான். சிவாய நமவும் சிவாய நமவும் சிவாய நமவும் சிவ பருவதமலைக்கு அரோகர அப்படின்னு. ஏன்னா இதை விட வேறு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இந்த பரிகாரத்துலேயும் இது வந்து ஒரு ப்ராசஸுக்காக தான் இந்த வீடியோவே. நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து என்னென்னா, இதெல்லாம் இப்போலாம் வந்து ஆல்ரெடி வந்து பழைய ஒரு ட்ரெண்டு, இது வந்து புதுப்பிக்கப்படுகிறது. சிவ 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 சிவாய சிவாய நமவும் சிவாய நமவும். முருகனுக்கு அரோகர அரோகர அரோ. வேலவா வேலவா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா. இதெல்லாம் பார்க்குறோம், கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுடைய பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடுடைய தாக்கத்தை பார்த்துருங்க. நந்தி ஸ்தலம் பார்த்துருப்பீங்க. சிவ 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 சிவனுடைய எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அப்படியே வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் வாழ்க்கையை மாற்றும் ஆதி சிவமுருகாலயம். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் இயற்கையாக அமைஞ்சிருக்குது. இதை நீங்கள் பார்க்குறவங்க இந்த பரிகாரத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கோவிலை வந்து பார்த்துங்க, அந்த பரிகாரத்தை செலுத்துங்க. மருதமலையும் வந்து தரிசிங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க இறைவனை வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.